கோயம்புத்தூர் விழா இரண்டாம் நாள் அறிவியல் தொழில்நுட்பமும் மத நல்லிணக்கமும் இணைந்த சிறப்பு நிகழ்வுகள். கோயம்புத்தூர் விழா கொடிசியா மற்றும் யங் இந்தியன்ஸ் இணைந்து நடத்தும் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப விழா நவம்பர் பதினாலு முதல் பதினாறு வரை கொடிசியா ஹால் டியில் நடைபெற்று வருகிறது. டாக்டர் நந்தினி ரங்கசாமி அவர்கள் விழாவை தொடங்கி வைத்தார். முப்பத்தி ஏழுக்கும் மேற்பட்ட தொழில் நிறுவனங்கள், மருத்துவமனைகள், கல்வி நிறுவனங்கள் பங்கேற்று பள்ளி, கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவர்கள் உருவாக்கிய எழுபதுக்கும் மேற்பட்ட புதிய கண்டுபிடிப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. வல்லுநர் உரைகள் மற்றும் குழு விவாதங்களும் நடைபெற்றன. இதனோடு ஒற்றுமையையும் மத நல்லிணக்கத்தையும் முன்னிறுத்தும் ஒருமை பயணம் சிறப்பாக நடைபெற்றது. கோயம்புத்தூரின் இருபத்தி நாலு பள்ளிகளைச் சேர்ந்த நூத்தி இருபது மாணவர்கள் காலை அருள்மிகு கோணியம்மன் கோயிலில் இருந்து பயணத்தை தொடங்கி செயின்ட் மைக்கேல் தேவாலயம், அதர் ஜமாத் மஸ்ஜித், குருத்வாரா சிங் சபா மற்றும் ஜெயின் கோவில் ஆகிய வழிபாட்டு தலங்களை பார்வையிட்டனர். ஒவ்வொரு இடத்திலும் மத தலைவர்கள் மாணவர்களுக்கு தங்களது மதத்தின் அடிப்படை போதனைகளை அறிமுகப்படுத்தினர். மாணவர்கள் இறுதியாக மகாத்மா காந்தி நினைவிடத்தை சென்றடைந்து நடைபெற்ற நிறைவு விழாவில் கலந்து கொண்டனர். சாந்தி ஆசிரமம், பாரதிய வித்யாபவன் மற்றும் கோயம்புத்தூர் விழா அணியின் தலைவர்கள் நிகழ்வில் பங்கேற்று மத நல்லிணக்கத்தை ஊக்குவிக்கும் இந்த முயற்சியை பாராட்டினர்.